இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கோங்க. கடுகு எல்லாம் நமக்கு போட்டதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வெங்காயம், கருவேப்பிலை, 2 வத்தல் காரத்துக்கு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வதக்கியாச்சுங்க. நான் சவுச்சவு காய் எடுத்து கட் பண்ணி கழுவிட்டு தான் எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இதை 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இதை கிண்டி விட்டுக்கலாம். நம்ம மூடி போடாமலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு சில்லு அளவுக்கு நான் தேங்காய் துருவி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. அருமையான சௌசௌ பொரியல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்தை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு காரக்குழம்பு வச்சாலுமே இந்த பொரியல் வச்சு நல்லா சப்புன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.